வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை வார்த்தை நிகழ்வில் உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இந்த நேரத்தில் ஒரு சில நிமிடங்களை இறை வார்த்தையின் ஒளியோடு செலவிட விரும்புகிறீர்கள் என்பதே உங்கள் உள்ளத்தில் இரக்கம் மற்றும் விசுவாசம் நிறைந்திருக்கிறது என்பதற்கான தெளிவான சாட்சியாகும். இந்த மே மாதம் தாயாகிய மரியாவின் மாதம். இந்த மாதம் நம்மை பரிந்துரைக்கக்கூடிய அன்னை மரியாவுடன் இணைந்து ஜெபிக்க வேண்டிய நேரம். அவர் வழியாக நம்முடைய வேண்டுதல்களை இறைவனிடம் கொண்டு செல்ல ஒரு அருமையான நேரம். இந்த மாதத்தில் நாம் மறக்க கூடாத சில ஆழ்ந்த கடமைகள் உள்ளன. ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு ஜெபம் கூறுவது, ஜெபமாலை ஜெபத்தில் கலந்து கொள்வது, திருப்பலியில் பங்கேற்பது, மறைபொருள் அல்லது தேவையுள்ள ஒருவருக்கு ஒரு சிறிய உதவி செய்வது, ஒருவருக்கு புனித வார்த்தையை பகிர்வது. இவற்றுடன் சேர்ந்து நாம் நம்மை ஒரு புதிய நபராக மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்று நாம் ஒரு தீர்மானம் எடுக்கலாம். நான் வாரத்திற்கு ஒரு முறை திருச்சபைக்கு சென்று திருப்பலி காணப்போகிறேன். என் குடும்பத்துடன் சேர்ந்து தினசரி குடும்ப ஜெபம் செய்வேன். குடும்பத்துடன் உணவு உண்பதற்கான நேரத்தை உருவாக்குவேன். மற்றவர்களுக்கு மனம் திறந்த அன்பு கொடுப்பேன். என் வார்த்தைகள், என் செயல்கள் யாரையும் பாதிக்காததாக இருக்கட்டும். நாம் செய்யக்கூடிய சிறிய காரியம்தான் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். அன்பார்ந்தவர்களே, இது போல ஒரு ஆழமான நம்பிக்கை அளிக்கும் இறை வார்த்தையை இயேசு நம்மிடம் இன்று சொல்கிறார். நீ என்னை நம்பு, நான் உனக்காக வைத்துள்ள திட்டங்கள் நல்வாழ்வுக்கானவைதான், அவை கேடு தருவதற்கானவை அல்ல. இந்த வார்த்தைகள் நம் வாழ்க்கையில் அமைதியும் நம்பிக்கையும் ஏற்படுத்துவதற்காகவே இறைவன் தருகின்றார். இன்றைய இறை வார்த்தை என்னவென்றால், எரேமியா 29:11 இயேசு சொல்கிறார். இன்றைய இறைவார்த்தை என்னவென்றால், எரேமியா 29:11 இயேசு சொல்கிறார், ஏனெனில் உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியுமன்றோ, அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையும் உங்களுக்கு அளிப்பதற்கான நல்வாழ்வின் திட்டங்களே அன்றி கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் அல்ல என்கிறார் ஆண்டவர். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை வார்த்தை நம் ஒவ்வொருவருக்கும் இறைவன் வைத்துள்ள அழகான திட்டங்களை நினைவூட்டுகிறது. அவருடைய திட்டங்கள் எளிதில் புரியாது, ஆனால் அவை நம் நன்மைக்காகத்தான் என்பதை நம்ப வேண்டும். சில நேரங்களில் நம் வாழ்க்கை தடுமாறுவது போல் தோன்றலாம். வேலை கிடைக்கவில்லை, திருமணம் தாமதமாகின்றது, குடும்பம் பிரச்சனையால் வாடுகின்றது, உடல் நலம் சீரில்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த இடையூறுகள் எல்லாம் இறைவன் நமக்கு ஆழமாக கற்றுக் கொடுக்க வருகிற தருணங்கள். இன்றைய இறை வார்த்தையின் மூலம் இறைவன் சொல்லுகிறார், நான் உன்னை கைவிட மாட்டேன், நீ என்னை நம்பிக்கையோடு எதிர்நோக்கு, நான் உனக்காக ஒரு நலமிக்க எதிர்காலம் வைத்துள்ளேன். இதுதான் நம் வாழ்வின் உண்மையான நம்பிக்கையின் அடித்தளம். அனைவரும் இணைந்து ஒரு சிறிய ஜெபம் செய்யலாம். அன்பான ஆண்டவரே, இன்றைய இறைவார்த்தையின் வழியாக நீங்கள் எங்களை ஒருபோதும் கைவிடவில்லை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். நாங்கள் நினைப்பதை விட அதிகமான நன்மைகளை நீங்கள் திட்டமிட்டு வைத்துள்ளீர்கள் என்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த நம்பிக்கையோடு இன்று ஜெபிக்கின்றோம். எங்கள் குடும்பங்களில் அமைதி நிலவட்டும். உடல் நலம் இழந்தோர் குணமாக அருள் புரியும். பிள்ளைகள் நல்ல நாகரிகம், அறிவு, மதிப்புடன் வளர அருள் தாரும். திருமணம் தேவையான நேரத்தில் நடப்பதற்கு நீர் கிருபை செய்யும். வேலை பயன்கள் தேடி வரட்டும். கடன்கள் தீரட்டும். பிழைக்கும் வழிகள் உமது அருளால் பெருகட்டும். ஏழைகளுக்கு கருணை புரிய நாங்கள் தயாராக இருப்பதற்கு அருள் தாரும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கவும், அமைதி குலைந்த உள்ளங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கவும் அருள் தாரும். உலகில் சகோதரத்துவமும் அமைதியும் நிலவட்டும். எதிர்காலத்தில் எந்த விதமான திடீர் விபத்துகளும் இயற்கை பேரழிவுகளும் எங்களை அணுகாதிருப்பதற்கு உம்முடைய அருளை எங்களுக்கு தாரும். தாயாகிய மரியாவின் பரிந்துரையின் வழியாக இறைவன் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டி அன்போடு இந்த ஜெபத்தை முடிக்கின்றோம்.
ஆமீன். பிரியமானவர்களே, இறைவன் நமக்கு அளிக்கும் ஒரு இனிய உறுதிமொழி: நீ ஏற்கனவே போதுமானவனாகவும் போதுமானவளாகவும் இருக்கின்றாய். ஏனெனில் உன் பக்கத்தில் இறைவன் இருக்கிறார். எதுவும் முடிவடையவில்லை. உன் வாழ்க்கைக்கு இன்னும் பல உன்னதமான நாட்கள் உள்ளது. நம்பிக்கையை விடாதே. இந்த வார்த்தைகளை நீங்களும் அனுபவிக்கிறீர்கள் என்றால் தயங்காமல் மற்றவர்களுடன் பகிருங்கள். ஒரு சிறிய வார்த்தை, ஒரு சிறிய நம்பிக்கை ஒருவரின் வாழ்க்கையை மாற்றும் கருவியாக இருக்கும். அமைதியும் அன்பும் நிலவட்டும். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.